என்னடா கிஷோரே உண்மனு இருக்க அவனா அது ஒண்ணு நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல சத்யாக்கும் ரகுக்கும் சின்ன சண்டை என்ன சண்டை அதுவா இதான் பிரச்சனையா அப்புறம் என்னாச்சு அப்புறம் என்னாச்சு நானும் ரகவும் பேசிட்டு இருந்தோம் நடுவுல சத்யா வந்தான் நகரா வாடா உங்க பஞ்சாயத்து தான் போயிட்டு இருக்கு வரும்போதே கேட்டுச்சு நீ ஏன் சொல்லு இந்த நாடு உங்களுக்கு என்னடா பண்ணல சும்மா தமிழர் அடிக்கிறாங்க தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்கீங்க உங்களுக்கு என்னடா பிரச்சனை தமிழர்களை இந்தியனா பாக்குறது இல்லடா அதான் பிரச்சனை இது வரைக்கும் இலங்கையால அறுநூறு மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அதுக்கு இங்க எவ்வளவு போராட்டம் நடந்துச்சு நாம யாரோ மாதிரி தானே இருந்தோம் ஆமா இதுல சப்போர்ட் பண்ணோம் மீனவர்கள் ஆயுதம் கடத்துவாங்க போதை மருந்து கடத்துவாங்க எல்லா தாண்டுவாங்க அதனாலதான் சொல்றாங்க ஏன்டா உனக்கே தனியாம தெரியல அறுநூறு மீனவர்களுமா கெட்டவங்க இலங்கையில எப்ப போர் ஆரம்பிச்சதோ அது சுட்டு தாண்டா இருக்காங்க என்னடா பேசுற இங்க மீனவர்களை சுடுறதுக்கும் இலங்கையில போர் நடக்கிறதுக்கும் சம்பந்தம் சம்பந்தமே இல்லாம அங்க நடக்கிற போற இங்க சேர்க்காதடா அது அவங்க நாட்டு பிரச்சனை எது அவங்க நாட்டு பிரச்சனை இது தமிழர்களோட பிரச்சனை இப்போ வேணால் நம்ம நாடால் பிரிஞ்சிருக்கலாம் ஆனால் மொழியால் நினைஞ்சவங்க அங்க பஞ்சம் பிழைக்க வந்தாங்க தமிழர்களை ஒடுக்குனாங்க அதனால தான் அங்கே போற ஆரம்பிச்சிது அதை எதிர்த்து நிறைய அமைப்புகள் போராடினாங்க அதில் ஒரு அமைப்பாக ஆயுதம் எடுத்தாங்க எல்லாம் தடை செய்யப்பட்ட தீவிரவாதியை கொண்டா ஏய் விர்ரா இதுக்கேண்டா அவன் முறை கையர்ரா விர்ரா விர்ரா யாரடா தீவிரவாதிங்க ஒருத்தன் தன் தாய்நாட்டிலே அடிமையாக்கப்பட்டு நம்ம சகோதரிங்களை கண்முனி கற்பழிச்சு கொலை செய்யப்படுறாங்க இதை எதிர்த்து போராடுறவங்க பேரு தீவிரவாதிங்களா அப்போ இந்திய சுதந்திரத்துக்கு போராடுறவங்க என்னடா சொல்லுவ சுதந்திரத்துக்காக போராடுறவங்களை இந்தியாவோட சேர்த்து முப்பத்தி ரெண்டு நாடுகள் தீவிரவாதின்னு சொல்லி தடை செய்ய மாட்டாங்க ஒன்று புரிஞ்சுக்கோ சத்யா ஈழத்தில் நடந்தது மொழி பேசும் இரு இனங்களுக்குள்ள நடந்த போர்னு நினைச்சனா அது உண்மை இல்லை சர்வதேச நாடுகள் அங்க போர் உருவாக்க மொழியை பயன்படுத்திக்கிட்டாங்க ஈழப்போருக்கு பின்னாடி அமெரிக்கா இங்கிலாந்து சைனா போன்ற நாடுகள் இருக்கு இது ஒரு சர்வதேச அரசியல் தமிழத்துக்கும் இந்த நாடுகளுக்கும் என்னடா சம்பந்தம் இலங்கை ஈழம் இப்படி ரெண்டு நாடாடுச்சுனா மேற்கத்திய நாடுகளால் அங்கே பிசினஸ் பண்ண முடியாது அதனால தனி நாடா கேக்குறவங்கள தீவிரவாதி ஆக்கிட்டாங்க அங்க நடக்கிறது ஜியோ பாலிடிக்ஸ் மூலியமா ஒரு சுரண்டல் ஜியோ பாலிட்டிக்ஸா அப்படின்னா ஒரு நாடு இன்னொரு நாடோட ஜாகிரபிகல் பத்தி தெரிஞ்சுக்கிறது அதுலதான் சுரண்டல் நீ ஒரு அமெரிக்கன் பிசினஸ் எகானமி பிலிப்பைன்ஸ் மிலிடரி டாக்யர்ஸ் துபாய் ரீடைல் மார்க்கெட் பெட்ரோல் ரிஃபைனரி பிளான்ஸ் பப்ஸ் கசினோஸ் ப்ராஸ்டியூஷன் சென்டர்ஸ் இதெல்லாம் நிறைவேற்றணுன்னா இந்தியன் ஓஷனில் ஒரு தீவும் அதுக்கான கூலிங்கும் தேவை அப்படி மாட்டின ஒரு இடம் தான் இலங்கையும் அதில் இருக்கிற தமிழர்களும் இப்படி ஒரு ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டியை எந்த ஒரு வல்லாதிக்கனால் விட்டுக் கொடுக்க தயாராக இருக்காது இதை செய்ய நாற்பது வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இது நிறைய பேருக்கு தெரியாது இது தமிழர்களுக்கு எதிராக திட்டமிட்டு செஞ்ச ஒரு இனப்படுகொலை ஒரு வலிமை இல்லாத நாடு ஜெனசைடு நடத்துதுனா அதுக்கு பின்னாடி ஒரு வல்லாதிக்க நாடு இருக்குன்னு அர்த்தம் இரண்டாயிரத்தி ஒன்பது ஸ்ரீலங்காவில் நடந்த ஜெனசைடு முடிவில்லை அது தமிழ்நாட்டில் நடக்க போற ஜெனசைக்கு ஒரு துவக்கம் எப்படிடா கூடங்குளம் எதா அந்த நியூக்ளியர் பவர் பிளான்டா வெடிக்கும் சொல்றியா விட்டா அதையும் சொல்வான்டா அது இருக்கிறதே பிரச்சனை எது ஊருக்கெல்லாம் எல்லாம் கரண்ட் தரதான் பிரச்சனையா நீராவெல்லாம் பேஸ்புக் யூஸ் பண்றதுக்கு அந்த ஊர்ல இருக்கவங்க சாவணுமா நாலு ஸ்டேட் கரண்ட் நெவர் பவர் சப்ளை உலக அரங்கில் நியூக்ளியர் இந்தியாவுக்கு நல்ல பேரு இது சாவா இது வளர்ச்சி கடலோரத்தில் அணு உலைய வச்சு நியூக்ளியர் கடலில் டம்ப் பண்ணி கடல் வளங்கள் அழித்து வாழ்வாதாரமான மீனவ தொழிலை அழிக்கிறது தான் வளர்ச்சியா வளர்ந்த நாடுகள்லாம் நியூக்ளியர் மூடிட்டு வரும்போது இந்தியாவில் மட்டும் எதுக்கு அதுவும் இங்கே எதுக்கு வெஸ்ட் பெங்கால் கேரளாவில் போராட்டம் பண்ணி மூடிட்டு தமிழ்நாட்டுக்கார மாட்டேன் இழிச்ச வெடிச்சா ரஷ்யன் செர்னோபேல் ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடுமா என்ன கேன்சர் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் லாங் டம் ஜெரட்டிகல் எஃபெக்ட்ஸ் டேய் இதற்கிம் 10 லட்சம் பைசா செத்துறகாங்க நாங்க வளர்ச்சி திட்டங்களுக்கு முட்டுக்கட்டைய நம்ம எதிர்ப்பு தாடா ம் வளர்ச்சி திட்டங்கள் மக்களுக்கு பாதி파 இருந்துச்சா அது எதிர்க்கது தவறவர் வழி இல்லடா வாழ்வாதாரத்தை தடுத்து விவசாயி பூமியில கொளா போட்டு ஊறிறாங்கလေ மீத்தேன் கேஸ் அத பார்த்து சும்மாக்கு சொல்றியா தெரியும்டா ஒரு வெளிநாட்டு கம்பெனி தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்கில் ஆயிரத்து ஐநூறு அடியில் பைப்லைன் போட்டு மீத்தேன் கேஸ் எழுதுகிறாங்க எரிவாயு கிடைக்கிதுல்ல ஓவன் டெட பிரிதில்ல ஒரு தடவை மீத்தேன் கேஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு அஞ்சு கோடி அறுபத்தாறு லட்சம் லிட்டர் நீரும் நானூறு லாரி மண்ணும் அறநூற்றி முப்பத்தஞ்சு விதமான ரேடியோட்டிவ் கெமிக்கல்ஸ் பயின் பொறுத்துகிறாங்க மைனஸ்டா காயின் வை தா ப்ராஜெக்ட்டில் வேறு ரெண்டாயிரம் விவசாய நிலத்தை அழித்து கேஸ் எடுத்து சாக கடக்கிற விவசாய வீட்டில் அடுப்பெரிய வளர்ச்சி திட்டமா என்னடா இது ரெண்டும் போல இருக்கு இன்னும் இருக்குடா தேனியில ஒரு அணு அரிசி நடக்கு இருக்கு எட்டு லட்சம் பாறையை குடஞ்சி எடுத்து இயற்கை வளத்தை அழிக்க போறாங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்காம நாமளும் சும்மா இருக்கும் பக்கத்து ஸ்டேட்காரன் தண்ணி தர மாட்டேங்கிறான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நிலத்தை அவனுக்கு சொந்தமாக்கிக்கிறான் வடநாட்டுக்காரன் நம்ம எக்கனாமிக் வெல்த்தை பறிச்சுக்கிட்டு வரான் ஒரு இனம் தான் சொந்த மண்ணிலே தனது பொருளாதாரத்தையும் வாழும் நிலத்தையும் இழந்தா ஜெனோசைட் இதை தடுக்க முடியுமா இந்தியாவில் யங்ஸ்டர்ஸ் அதிகம் அதில் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் ரொம்ப அதிகம் ஆனால் இப்போ நம்மளுக்கு தேவை பொலிட்டீஷியன்ஸ் யங்ஸ்டர்ஸ் கையில் இருக்கிற மொபைல் ஃபோன் மாதிரி அரசியல் பற்றின அறுதலும் புரிதலும் அத்தியாவசியம் எந்த அளவுக்கு சினிமா தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு அரசியலும் தெரிஞ்சு வச்சிருக்கணும் ஒரு குறிப்பிட்ட மக்களை ஒடுக்கிறதும் ஒதுக்கப்படுறதும் இந்த உலகத்தில் தான் இருக்கும் அதில் நியாயமான கொள்கை உள்ள மக்களோட முதலடி போராடணும்